Free Fire India is set.
அண்ணாத்த,
ஆ.
நாம ரெண்டு பேர் மட்டும்தான் இப்போ.
ஏன் அவன் கோகுலு?
டோனி நிஞ்சா வெளியே போயிட்டார்.
வெளியே போயிட்டப்பியா?
ம்.
சம்பவமா?
பார்த்துக்கலாம், தா பார்த்துக்கலாம். அண்ணாத்த, நல்லா அடிக்கிற கண்ணா எடுத்துக்கோங்க. லாங் ரேஞ்ச் இது எடுத்துக்காதீங்க. சம்பவம் செய்யணும்.
லாங் ரேஞ்ச் இல்ல.
ஒடியாங்க ஒடியா ஒடியாங்க. நின்றுட்டு இருந்தீங்கன்னா எல்லாம் அடிச்சு விடுவாங்க ஏறி வந்து நம்மளை.
பிபி ஃபைவ் எடுத்துக்கிறேன்.
என்னத்த, நான் அங்கே மேலே கீழே இறங்கிட்டேன். நீங்கள் அடி வாங்கிட்டீங்கன்னா ஒருத்தர் உங்களை போட்டுருவாங்க.
ஐயோ, போட்டான் போட்டான்.
First blood.
இங்கதான் ரெண்டு பேருமே இருக்கானுங்க. வர வந்துட்டான் பாரு. மேக்ஸ் வச்சிருக்கேன். இந்த பக்கம் பின்னாடி வருவான் மோட்டு. போட்டவனு பின்னாடி பாத்தியா?
ச
Double kill.
Set.
ஓஹோ.
ஓ, ரோஸ் இரு புடிங்கி போடுறேன்.
<laughs> இறங்கி வந்து ஆடு நண்பா, மற்றதெல்லாம் எதுக்கு?
போட்டு தள்ளுறதுக்கு தான் மத்ததெல்லாம். பெட்டிக்குள்ள சந்துக்குள்ள ஓடும்.
என்னத்த மோட்டு போய் அந்த பக்கம் ஓடியாராரு.
இதுப்பா.
First blood.
என்னத்த Motu.
Raji போட்டானா மோட்டு.
Double kill.
போட அவனு.
என்ன நாத்தே?
ஐயோ
First blood.
மோட்டு என்ன அடிச்சிட்டான்டா.
எங்க இருந்து வச்சாரு?
அந்த பின்னாடி இங்கதான் பின்னாடி இந்த வீடு இருக்குல்ல. ஹெல்த் போடு, ஹெல்த் போடு. அவனுக்கும் ஹெல்த் போடுறான், அவனும் போடுறான்.
ஆ கன்னு புல்லட் சீக்கிரம் சீக்கிரம் மாறிடுது அண்ணாத்தே. கையில இருந்து அந்த பக்கம் மாறிடுது.
ஓடு ஓடு, ஜோன் வேற.
சார் இன்னும் ஒரு அடி அடிச்சிருந்தேன்னா முடிச்சிருக்கலாம்.
ஆடசை.
வாதி எழுத்து காலி அவனுக்கு.
நீ ஒரே கண்ணை ரெண்டு எடுத்துக்கிற.
<laughs> என்ன நாத்த பண்றீங்க? நேரா வாங்க.
வரான் வரான்.
அதான் இருக்கான் பாரு.
மோட்டு எங்க?
ஏ போடுவன.
மோட்டு
First blood.
மோட்டு எங்க?
மோட்டு எங்கேயாவது ஒட்டிக்கிட்டு இருப்பான்.
எங்கே மோட்டு காணோம்?
மோட்டு இங்க இருக்கான், இங்க இருக்கான் உள்ள. இதோ அங்க வந்துட்டான் பாரு.
Double kill.
super அண்ணாத்த.
போட்டேன். <laughs>
2 vs 2 அப்படி போயிட்டுருக்கு. சம்பவத்தை பற்ற வச்சு விளாடுறாங்க.
வைக்கலாமா? ரோசா எக்ஸ் இருக்கு, ஓகே தானே?
ம்,
நான் அப்படி வரேன். இப்போ மோனிஸ் குளோவால் இல்லாட்டி அவன் அவ்வளவுதான், ஒன்னுத்துக்கும் உதவ மாட்டான்.
ஆமாம், அடிச்சு போடுறான்.
ஐயோ பின்னாடி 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 இல்ல.
Double kill.
ஆஹா, ச ச லோவல் படுறதுக்குள்ள அடிச்சிட்டான்.
அடிச்சானா? இல்ல அவன் அடிச்சா மட்டும் இந்த குளோவால் டப்பு டப்புன்னு போயிருது. அது இங்க பின்னாடி. ஐயோ
ச
Double kill.
குளோவால் போட்டு போய் மிஸ் பண்ணிட்டேன். 50 தான் கரெக்ட். குளோவால் போடாம ஓடணும். இங்க வர்றதா இல்ல ராஜா அவன்.
First blood.
போட்டுமா? சம்பவமா?
ம்.
கூடாது கூடாது.
First blood. Double kill.
எங்க சவுண்ட் மட்டும் கேக்குது, ஆளா காணோம். வெறி கொண்டு வருவா. நான் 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 விட்டு வருவான் பாரு அவன்.
ஐயோ, சம்பவம் உறுதி. வேர் is Motu? எங்க மோட்டு?
வேலைக்கு இருப்பானுங்களா? ஆனா இங்க எவனையும் காணாமே.
Double kill.
எங்க இருந்த?
அண்ணாத்தே அவன் அங்கே கடைசியில் நின்றுட்டு இருந்தான் அண்ணாத்தே. எப்பயும் நிற்கிற இந்த மாதிரி நிற்கிற இடத்துலயே நின்றுட்டு இருக்கான். இப்போ அடிச்சம்போது வெளிக்கிது போயிட்டானா தெரிலையே.
தெரியலையே.
இருங்க இருங்க, வாத்தியார் அடிக்காதீங்க. ரெண்டு பேரும் போய் குதிப்போம்.
ம்.
எங்கூடயே அவங்க அவர் அடிச்சு அடிச்சுட்டு போட்டும் பேசிக்கலாம். அண்ணாத்த அடிக்காதீங்க, இருங்க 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 இருங்க. எப்படி அண்ணாத்தே? He he he.
சரி, நான் பண்ண என்ன இது பண்ண என்ன ரிவ்யூ பண்ண?
இருங்க இருங்க, அடிக்காதீங்க.
அவங்க இது வந்துட போறான். ஓ ஓ ஓ. அவன் அவனே போயிட்டானா என்ன?
அவன் அவனே போயிருப்பாங்க வெளியே, ஜோனில் மாட்டியிருப்பான்ல.
ம்.
என்னண்ணாத்தே சுவாரஸ்யமாக போன மேட்ச் சலுப்பாக போயிடுச்சு.
கடுப்பா போக மாட்டேங்குது. அவன் அண்ணா நான் 999 போயிடுச்சுண்ணா அண்ணா அப்படின்பான். ஓட்டு உங்க காணோம். ஓட்டு ஒரு வேளை சுத்தி வரலான்னு போயிட்டு அப்படியே அதான் பேர் இங்க ஓடியே இருக்கான்.
First blood.
பூயா வேற லெவலு சம்பவம்.
அடிச்சிட்டோம்.
3 மேட்ச் நாம தான் வின்னா.
சம்பவமான சம்பவம் தான். ஆமா.
சம்பவம் சரித்திரம்.